சார், இன்னைக்கு வந்து Udhayanidhiயுமே வந்து போகிற போக்கில் இந்த இயக்க இந்த கையெழுத்து பிரதியை பற்றி கேட்கும்போது நிருபரை பார்த்து நீங்கள் கையெழுத்து போட்டீங்களா, போடல, அப்புறம் என்ன போங்கன்ட்டு போகிற போல கலாய்க்கிறாரே, சரியாது?
சரிதானே?
மும்மொழி கொள்கை வேண்டும்னு சொல்லிட்டு நீங்க பாஜக ரெண்டு நாளா கையெழுத்து
காந்திய லட்சியங்களை போதிச்சவர் வீட்டுல கோட்சேவனுடைய துப்பாக்கியை தூக்கிட்டு ஒரு அம்மா வந்து நிக்குது.
ம்,
இதை இந்த கேவலத்தை, அரசியல் கேவலத்தை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அப்ப அது தமிழ் இசை இல்லை, அதுக்கு பேர் இந்தி இசைன்னு வச்சிருந்தா பொருத்தமா இருக்கும்.
அப்படிலாம் சொல்லலாமா சார் நீங்கள்?
ஆமா,
நிச்சயமா வாங்கிடுவோம். கெடுபடியெல்லாம் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. கெடுபடினா ஒன்றரை கோடி கையெழுத்து வாங்குவோம் நாங்க, அவ்வளவுதான். ஏன்னா
பிறகு என்ன, அது ஒரு விஷயமே இல்லைங்க போங்க அப்படின்றாரு. ரொம்ப சரியான பதில்.
என்ன சார், ஒரு முன்னாள் ஆளுநர் tamilisai கைதியாக இருக்காங்க, அந்த விஷயத்தை அப்படி ஈஸியாக கடந்து போகிற சரியா சார்?
ஆமா, உங்களுக்கு Annamalai க்கு அவருக்குமா அவங்களுக்குமான உட்கட்சி போட்டிக்கு அப்ப என்னன்னா மீடியால பிளாஸ் ஆகணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாறணும் இல்லையா? பார் பெண் தலைவிய போலீஸ் வந்துட்டு மிஸ்ஹேண்டில் பண்ணுது, தப்பாக அவர் மீது அடக்குமுறை செலுத்துதுன்னு இதை பேச்சா மாத்தணும். இதான உங்க நோக்கம்.
என்னை அப்புறப்படுத்துறதுல இருந்தாங்க. நான் மூணு மணி நேரம் நீங்க நான் அலோவ் பண்ணலன்னா நான் நின்றுட்டு தான் இருப்பேன். நாங்க இப்பதான் அனுமதி கொடுத்தாங்க.
Annamalai யை மண்டையில தட்டி எப்படியா தலைவி ஆகணும், Annamalai கிட்ட அந்த போஸ்டிங்கை பறிக்கணும்.
ஓ,
அப்ப அதுக்கு இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா குறுக்கு வழியில இறங்கி நோட்டீஸ் கொடுக்குது. ஏன் இந்த போராட்டத்துக்கு Annamalai க்கு Annamalai ஏன் வரல?
Annamalai வரல சார், Annamalai அறிக்கை விட்டுருக்காருல்ல.
நேரடியா ஏன் வரல? Annamalai செய்தியானதுக்கு பிறகு போலீஸ் கைது பண்ண பிறகு அறிக்கை விட்டு தானே ஆகணும். ஏன் Annamalai வரல? மாவட்டத்துக்கு பல பொறியியல் கல்லூரிகள் இங்கதான் இருக்கு. அப்ப இந்தியாவிலேயே நாங்க முதல் ரேங்க்ல இருக்கிறோம். நீங்க நாற்பத்தி அஞ்சாவது ரேங்க்ல இருந்துகிட்டு நீ யாரு எனக்கு அட்வைஸ் சொல்ல அப்படின்ற விஷயத்த கேட்டு வடக்கு இருக்கிற இந்திக்காரன் பூரா கைதுன்றான். பூரா எல்லா ஊடகத்திலையும் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து எங்க மொழியை இந்தி அழித்தது உண்மைன்னு அங்க பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்
நீ நோட்டீஸ் எடுத்துட்டு எங்க போகணும்?
ம்
வட இந்தியால போய் கொடுக்கணும். இந்தி உங்க மொழியெல்லாம் அழிக்கலன்னு அங்க சொல்லணும். அப்ப இருக்கு ராஜ மரியாதை.
Tamilisai Soundararajan கைது செய்யப்பட்டிருக்கிறார், உடனே விடுவிக்கவும் பட்டிருக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி மக்களை சந்திப்பதற்கு தடை போடலாமா? இது ஜனநாயக நாடு தானே, இந்த அத்துமீறலுக்கு பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி Annamalai யும் அறிக்கை விட்டுருக்கார். எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
தமிழ்நாட்டிற்கும் தமிழகத்திற்கும் விரோதமாக தொடர்ந்து வேலை செய்வதே இவருடைய வேலையாக இருக்கிறது. நேற்று தமிழ்நாடு சட்டமன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் கூடி எல்லோரும் வந்துட்டு தமிழ்நாட்டில் பதிவு பெற்ற கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், எதிர்கட்சி உள்பட ஆளுங்கட்சி உட்பட எல்லா கட்சிகளும் சேர்ந்து தமிழருடைய ஏகாதிபத்த உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் இந்த தீர்மானத்தை போட்டிருக்காங்க, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்னு சொல்லி. இப்போ இந்த அம்மையார் தெருவில் இறங்கி மும்மொழி கொள்கையை நாம் ஆதரிக்க வேண்டும் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்போ தமிழர்களை காட்டி கொடுப்பதும் தமிழ்நாட்டிற்கு விரோதமாக செயல்படுவதும் தான் பாரதிய ஜனதா என்ற புரோக்கர் கட்சியினுடைய வேலை. இவர்கள் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனிய பனியா கும்பலுக்கு தொடர்ந்து இவர்கள் புரோக்கர் வேலை செய்கிறார்கள். இப்போ அதனுடைய ஒரு பிரதிநிதி தான் tamilisai. எனவே இந்த செயல் வந்துட்டு தடுக்கப்பட வேண்டும், பொதுமக்களால் கண்டிக்கப்பட வேண்டும்.
ம்
இவர்கள் செய்கிற முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, திமுக காரங்க பணக்காரங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் ஹிந்தி படிக்குது, உங்கள் வீட்டு பிள்ளைய ஹிந்தியை படிக்க விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு இந்த பொறாமையை தூண்டுற வேலையை தான் செய்கிறாங்க. இதில் பெரிய இது என்னன்னா, இவர்கள் யோக்கியமானவர்களாக இருந்தால் இவங்க ஒன்றிய அரசை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீ என்னத்துக்கு அந்த சிபிஎஸ்சி சிலபஸை தமிழ்நாட்டில் விற்கிற, தனியார் பள்ளிக்கு பூரா நீ எதுக்கு விற்கிற, எதுக்கு தனியார் பள்ளிக்கு பூரா அனுமதி கொடுக்குற அப்படின்னு யாரை பார்த்து கேட்கணும்? ஒன்றிய அரசை பார்த்து கேட்கணும் இல்லையா?
ம் ம்
அந்த பாடத்திட்டத்தை எதுக்கு விற்கிற, விற்கிற நீ நிறுத்து அப்படின்னு சொல்லணும். இவர்கள் தான் அவர்களுக்கு புரோக்கரும் வாயுமா செயல்படுறாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிபிஎஸ்சி சிலபஸ்ஸு இதுக்கு வந்துட்டு ஒரு மேட்டுக்குடி அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கறது. அண்ணா தெளிவாக சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழர்களை பொறுத்தளவு எவன் சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டோம். ஒரு விஷயத்தை அது அறிவின்பாற்பட்டதாக சரியானதாக இருந்தால் எடுத்துக்கொள்வோம். இப்ப இந்தி ஏன் படிக்கணுன்ற கேள்விக்கு அவங்க திரும்ப திரும்ப பதில் சொல்ல, இந்திய விட்ட மொழிகள் இருபத்தைந்து மொழிகள் அழிஞ்சு போச்சுன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லை. வட இந்திய ஊடகமே அல்லோல கல்லோலப்படுது.
பிடிஆர் வேறு பேசியிருக்காரு. ம்
ஆமா, இப்ப என்னன்னா வடக்க பூரா எல்லா ஊடகத்திலையும் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து எங்க மொழியை இந்தி அழித்தது உண்மைன்னு அங்க பேசிக்கிட்டு இருக்கான். நீ நோட்டீஸ் எடுத்துட்டு எங்க போகணும்?
ம் ம்
வட இந்தியால போய் கொடுக்கணும். இந்தி உங்க மொழியெல்லாம் அழிக்கலன்னு அங்க சொல்லணும். அப்ப இருக்கு ராஜ மரியாதை.
ம் ம்
இந்த அம்மாவுக்கெல்லாம் அங்க ராஜ மரியாதை கொடுப்பாங்க, முன்னாள் ஆளுநர் வேற இல்லையா?
ம் ம் ம்
அதனால இந்தி இருபத்தஞ்சு மொழிகளை அழிச்சிருக்குன்னு சொன்னோன்னே இன்னைக்கு போஜ்பூரிக்காரையும் கொந்தளிக்கிறான். பீகார்ல இருந்து மைதிலி லாங்குவேஜ் பேசுறவங்க கொந்தளிக்கிறான், உரியாக்காரன் கொந்தளிக்கிறான், அசாமி பேசுறவங்க கொந்தளிக்கிறான்.
ம்
சரியா? இப்படி எல்லா மொழிக்காரர்களும் இன்னைக்கு வடக்க விழி எழுச்சி பெற்று வந்துகிட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் மராத்தி கம்பல்சரின்னு சட்டம் போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
சட்டம் போட்டது யார் தெரியுமா? பாஜகவினுடைய கூட்டணி கட்சி.
இந்த அம்மையார் போய் அங்க நோட்டீஸ் கொடுக்க வேண்டியதானே?
ம்.
அதே மாதிரி கர்நாடகாவில் பன்னெண்டாவது வரைக்கும் கன்னடம் கட்டாயம் இப்போ சட்டம் போட்டிருக்காங்க எல்லா மாநிலங்கள்லையும்.
ஆமாம்.
அப்ப நீங்க யாருக்கிட்ட நோட்டீஸ் கொடுக்கணும், யாருக்கிட்ட போய் வேலை பார்க்கணும்? இங்க தமிழ்நாட்டில் தமிழ் மக்களை ப தமிழ் மக்களை எல்லா மக்களையும் உள்ளடக்கி எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்தி இந்த நாட்டில் வந்து வரக்கூடாது, அது தேவையும் இல்லை அப்படின்றாங்க. சரி, தேவை இருக்கு தேவை இருக்குன்னு சொன்னா அதுதான் இப்போ பிடிஆருடைய கேள்விக்கு வடக்க பதில் சொல்லாம அவன் உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருக்கான். என்ன தெரியுமா?
ம்.
ஒரே கேள்விதான். இங்க கல்வி ரீதியா பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியிலேருந்து உயர்கல்வியிலேருந்து கல்லூரி வரைக்கும் இந்தியாவிலேயே அதிகபட்ச மாணவர்கள் அதிக லட்சக்கணக்கில் இங்கே தான் படிக்கிறான். அதிகமான தேர்ச்சி விகிதம் இரு மொழிகள்ல கத்தவன் இங்கே தான் இருக்கிறான்.
ம் ம்
ரைட்டா? அதே மாதிரி உயர்கல்வி போறவனுடைய விகிதாச்சாரம் இங்கே தான் அதிகமாக இருக்கு. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இங்கே தான் இருக்கு. மாவட்டத்துக்கு பல பொறியியல் கல்லூரிகள் இங்கே தான் இருக்கு. அப்ப இந்தியாவிலேயே நாங்க முதல் ரேங்க்ல இருக்கிறோம். நீங்க நாற்பத்தி அஞ்சாவது ரேங்க்ல இருந்துகிட்டு நீ யாரு எனக்கு அட்வைஸ் சொல்ல அப்படின்ற விஷயத்த கேட்டு வடக்க இருக்கிற இந்திக்காரன் பூரா கைதுன்றான். அவன் இந்திக்காரன் இல்லை, அவன் போஜ்பூரிக்காரனா இருக்கான், மைதிலிக்காரன் இருக்கலாம், அவாமிக்காரனா இருக்கலாம், பல மொழிகளை பேசக்கூடிய மக்களா இருக்கான். அவன் பூரா கை தட்டிக்கிட்டு இருக்கான் அன்னைக்கு.
எஸ்.
ரைட்டா? அப்ப இந்த அம்மையார் அங்க போய் நோட்டீஸ் கொடுக்கணும்.
ம்
அதை விட்டுட்டு இங்க வந்து இந்த அரசியல், அதாவது இப்ப அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனைனா, Annamalai யை மண்டையில தட்டி எப்படியா தலைவி ஆகணும், Annamalai கிட்ட அந்த போஸ்டிங்கை பறிக்கணும்.
ம். ஓ,
அப்ப அதுக்கு இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா குறுக்கு வழியில இறங்கி நோட்டீஸ் கொடுக்குது. ஏன் இந்த போராட்டத்துக்கு Annamalai க்கு Annamalai ஏன் வரல,
Annamalai வரல சார், Annamalai அறிக்கை விட்டுருக்காருல்ல.
நேரடியா ஏன் வரல?
ம்
Annamalai செய்தியானதுக்கு பிறகு போலீஸ் கைது பண்ண பிறகு அறிக்கை விட்டு தானே ஆகணும். ஏன் Annamalai வரல?
ம் ம்
அப்ப இந்த அம்மா குறுக்கு சால் ஓட்டுது, சமத்தா அரசியல் பண்ணுதாமா Annamalai யை முந்திக்கிட்டு.
ம் ம் ம்
ரைட்டா? உங்க உள் உள்கட்சி பஞ்சாயத்தை தீர்த்துக்கிறதுக்கு தமிழன் தான் கிடைச்சானா? நாங்க தான் இழிச்சோம் வாங்கிங்களா இல்லையா?
ம் ம்
உங்க உள்கட்சி சண்டையை போட்டா உங்க காரிய கமிட்டி கூட்டத்தை போட்டா அதுல சண்டை ஓடுங்க இல்லையா? Annamalai தலைவரா வேணாம்னா அங்க நேரா சண்டை போட்டா அவனை தூக்கி போடுங்க. அது அவர் உங்களை தூக்கி போடட்டும், உங்களுக்குள்ள சண்டையை போட்டுக்கோங்க. அதுக்கு நீங்க அரசியல் பண்றதுக்கு, உங்க கட்சிக்குள்ள நீங்க பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கிறதுக்கு, உங்களுக்கு அரசியல் செய்ய தெரியும் அப்படின்னா திமுக அரசுக்கு பார் நான் குடைச்சல் கொடுத்துட்டேன், நான் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு காமிக்கிறது தான் உங்க நோக்கம்னு சொன்னா, இப்ப நீங்க அதனாலதான் உங்களை தமிழர் விரோதிகள்னு சொல்றோம், தமிழ் தேசிய துரோகிகள்னு சொல்றோம், தமிழ்நாட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றோம்.
ம். அதுக்காக கைது செய்யறது சரியா சார்? கைது பண்ணுறது சரியா?
எது
கைது பண்ணுறது சரியான்று.
அப்புறம் கைது பண்ணாம என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்க உங்க உங்க மக்களுக்கும் உங்க குடிமக்களுக்கு நல்லது நடக்கும்னு ஒன்று செய்கிறீங்க, சரியா? அதை திட்டமிட்டே சீர்குலைக்கும் விதத்துல அந்த அம்மா வந்து இந்த வேலையை செய்யுதுன்னா என்ன செய்வீங்க?
ம்.
ஏன் திட்டமிட்டு சீர்குலைக்கிற வேலைன்னு ஏன் சொல்றோம்? ஏன் போலீஸ் அனுமதி கூட வாங்காம வர்றீங்க? அப்ப என்னன்னா மீடியால ஃபிளாஷ் ஆகணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாறணும் இல்லையா?
ம். ம்.
பார் பெண் தலைவிய போலீஸ் வந்துட்டு மிஸ்ஹேண்டில் பண்ணுது, தப்பாக அவர் மீது அடக்குமுறை செலுத்துதுன்னு இதை பேச்சா மாத்தணும். இதான உங்க நோக்கம். ஏன் உங்களுக்கு தெரியாத ஒரு போராட்டம்? கவர்னரா என்ன படிச்சீங்க? கவர்னரா இருந்து என்ன செஞ்சீங்க நீங்க?
ம். ம்.
ஆ ஒரு நோட்டீஸ் கொடுக்க போறீங்கன்னா சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல தகவல் சொல்லிட்டு செய்ய தெரியாதா? அதுக்கு ஆள் இல்லையா? ஏன் அதை செய்யறாங்கன்னா Annamalai கூட தெரியக்கூடாது மேட்ரு தான். இப்போ அதை முறையா அவர்கள் அனுமதி வாங்கி செஞ்சா மறுபடியும் Annamalai யை கூப்பிட்டு உட்கார வச்சு செய்யணும்.
ஓ ஓ அப்படி அப்படி உட்கட்சி என்ன சார் சொல்றீங்க?
புரியுதா? உட்கட்சி பஞ்சாயத்து தாங்க இது. ஆமா, நீங்க திடீர்னு ஒன்றை செஞ்சுட்டேன்னு சொல்றதுக்கு அதை Annamalai கிட்டே சொல்லலாம்.
ம்.
நீங்க அனுமதி பெற்று ஒன்று நடத்துறீங்கன்னா ஏன் Annamalai யை கூப்பிடு கூப்பிடலன்ற பிரச்சனை வரும். அப்ப இந்த அம்மா எப்படி பிளாஸ் ஆகுறது?
ம். ம்.
அப்ப இந்த அம்மா ஒரு சட்ட ஒழுங்கை கிளப்பி இப்போ நாங்கள் தான் வந்துட்டு பிஜேபியை தமிழ்நாட்டில் காப்பாற்றுறோம், மும்மொழி ஒன்றிய அரசினுடைய மும்மொழி கொள்கையினுடைய போராளிகள் நாங்கள் தான் இங்கே காமிச்சுக்கிறணும். வேற என்ன?
ஓகே சார் ஓகே சார் இன்னைக்கு வந்து Udhayanidhi யுமே வந்து போகிற போக்கில் இந்த இயக்க இந்த கையெழுத்து பிரதியை பற்றி கேட்கும்போது நிருபரை பார்த்து நீங்கள் கையெழுத்து போட்டீங்களா, போடல, அப்புறம் என்ன போங்கன்ட்டு போகிற போல கலாய்க்கிறாரே, சரியாது?
சரிதானே? கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் கையெழுத்து போட்டீங்களான்னா அவர் இல்லைன்றாரு.
ம். ம்.
பிறகு என்ன, அது ஒரு விஷயமே இல்லைங்க போங்க அப்படின்றாரு. ரொம்ப சரியான பதில்.
என்ன சார், ஒரு முன்னாள் ஆளுநர் tamilisai கைதியாக இருக்காங்க, அந்த விஷயத்தை அப்படி ஈஸியாக கடந்து போகிற சரியா சார்?
ஆமாம், உங்களுக்கு Annamalai க்கு அவருக்குமா அவங்களுக்குமான உட்கட்சி போட்டிக்கு தமிழ்நாடு தான் கிடைச்சா, நம்ம தான் கிடைச்சோமா? அந்த இப்படி வெட்டித்தனமா என் நேரத்தையும் உங்கள் நேரத்தையும் போட்டு இப்போ பேசுறதுக்கு இதான் கிடைச்சதா?
ம்.
அப்போ நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க. இந்தி படித்தவர்கள் நம்ம கேட்டகரிக்கெல்லாம் இந்தி விஷயத்தையும் எடுத்துக்கிறோம்.
ம்.
இந்தி படித்தவங்க பூரா இங்கே வர்றாங்க.
ம்.
ஒரு மொழி தான் அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு ஆங்கிலமே கூட தெரில. அந்த பிள்ளைங்களை அவங்க பேட்டி விடும்போது ஒத்துக்கிறாங்க, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி மட்டும் தெரியும்.
ம்.
ரைட்டா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? தாய்மொழியில் படிக்கிறோம், ஆங்கிலத்தில் படிக்கிறோம். சரியா?
ம்.
உலகம் பூரா போயிருக்கோம். இன்னைக்கு அமெரிக்காவில் போய் வேலை பார்த்தான். வேலை பார்த்தவங்களில் கிட்டத்தட்ட ஒரு சட்டவிரோதமாக குடியேறினவன் சொல்லிட்டு அவன் ஒரு லிஸ்ட்டை போட்டு ஒரு பன்னெண்டாயிரம் பேர்த்த ரிட்டர்ன் பண்ணுவேன்னு சொல்கிறான்.
ம். ம். ம்.
ரைட்டா? இதில் ஏழாயிரம் பேர் குஜராத்தை சேர்ந்தவன், மீதி எல்லாம் ஹரியானா பஞ்சாபை சேர்ந்தவர்கள். சரியா? தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் கூட இல்லை. ஏன்?
ம்.
தென்னிந்தியாவிலேருந்து ஒருத்தன் கூட இல்லை. ஏன்? அப்போ இங்கே இங்கேருந்து போகிறவன் படிச்சிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான், முறையாக போகிறான். நீ அந்த மக்களை இல்லையா?
ம்.
வறுமைக்கு அவ்வளவு கொடுமைக்கு எவ்வளவு கொடுமைக்கு ஆளா இருந்தா உயிரை பணையம் வச்சு அமெரிக்கா போயிருப்பான். அமெரிக்காவில் அந்த பார்டரை தாண்டும் போது அமேசான் காடு, புலி இருக்கும், மலைப்பாம்பு இருக்கும், என்ன வேணா இருக்கும்.
ம்.
அந்த காட்டு வழியாக தான் கூட்டு போய் இது பண்ணியிருக்கலாம். குஜராத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் அந்த உறைபனியில போதிய ஆடை இல்லாமல் உறைஞ்சு போய் ஒரு குடும்பம் செத்துருக்கு.
ஆத்தே.
கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்களோட உறைஞ்சு போய் செத்து போயிருக்கான் நடுக்காட்டில். எங்க? தென்னிந்திய அமெரிக்க கண்டத்துல.
ம்.
இந்த இவ்வளவு கேவலமா ஒரு மாநிலத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவில் என்ன அந்த மக்களை பிழைக்க வச்சுட்டீங்க? அப்ப இந்தியை வச்சு ஒண்ணு இந்த நமக்கு வேலை வாய்ப்பும் கிடையாது. வேலை வாய்ப்பு நமக்கு தமிழ் ஆங்கிலம் இருக்கனால இந்தியா முழுக்க நம்ம பிள்ளைகள் மேனேஜரா போறான், என்ஜினியரா போறான், அதிகாரமா அதிகாரி என்ற இடத்துக்கு போறான்.
இல்லை சார், அவங்க சார் நீங்கள் சொல்கிற புரியுது, நீங்கள் நீங்கள் சொல்கிறலாம் புரியுது சார். என்னதான் இருந்தாலும் பேர்லேயே tamilisaiன்னு பேர் வச்சுருக்கவங்க அப்படி தமிழுக்கு துரோகம் பண்ணுவாங்களா என்ன?
தமிழுக்கு இல்லை, தன் தகப்பனுக்கே துரோகம் பண்ணவங்க தானே tamilisai.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமா, tamilisaiயினுடைய அப்பா குமரி அனந்தன் அவ்வளவு தமிழ் பெரும் பண்டிதர். அவர் இந்த இந்த அம்மாவுக்கே தமிழ் அழகா சொல்லி கொடுத்து கையை பிடிச்சி இழுத்து வந்து டிவியில் சொல் புதிதுன்ற மாதிரி தமிழ் நிகழ்ச்சி எல்லாம் செய்ய வச்சு தான் அவர் பொது இடத்துக்கே கொண்டு வந்தார். சரிங்களா? இல்லைன்னா இந்த அம்மா ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் ஊசியை போட்டுட்டு உட்கார்ந்து இருந்திருக்கும்.
ம்.
அப்படியெல்லாம் வளர்த்தெடுத்த அந்த தகப்பனுக்கே துரோகம் பண்ணவங்க தான் அவங்க. காந்திய லட்சியங்களை போதிச்சவர் வீட்டில் கோட்சேவனுடைய துப்பாக்கியை தூக்கிட்டு ஒரு அம்மா வந்து நிற்கிது.
ம்.
இதை இந்த கேவலத்தை, அரசியல் கேவலத்தை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அப்போ அது தமிழ் இசை இல்லை, அதுக்கு பேர் இந்தி இசைன்னு வச்சுருந்தா பொருத்தமாக இருக்கும்.
அப்படிலாம் சொல்லலாமா சார் நீங்கள்?
ஆமாம், இப்போ செய்கிற வேலை என்ன? இந்தி இசை தான். ஆக இப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசிய துரோகிகளாக அவர்கள் இருக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டில் தமிழ் தேசத்தையும் திராவிடத்தையும் ஆதரிக்கக்கூடிய அனைவரும் இது போன்ற தங்களுடைய சொந்த கட்சியில தலைவர் ஆகிறதுக்கு அடிதடி நடத்திக்கிட்டு குடும்பப்பிடி சண்டை நடத்தக்கூடிய கும்பல் குறுக்கோழி அரசியல் பண்றதுக்கு அனுமதிக்க கூடாது. இதுக்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒத்து ஒத்து போகக்கூடாது என்பதை நம்முடைய வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
இல்லை சார், இதன் தொடர்ச்சியை பூரா முதல்வரும் பேசியிருக்காரு. நீங்கள் வந்து தமிழ் மொழி மீது தாய்மொழி கை வைப்பது என்பது தேன்கூட்டில் தேன்கூட்டில் கை வைப்பதற்கு சமம், அதற்கான பகை உணர்ச்சியை எதிர்கொள்ளாக வேண்டும் சொல்றது ஒரு பிரிவினை ஆகாதா?
இல்லை, ஒரு இது ஒரு இயற்கையான ஒரு விஷயம்.
ம்.
என்னன்னா, நான் என் தாய் சொல்லி கொடுக்குற என் தாய்க்கு தெரிந்த மொழி, தாய்மொழின்னா ஒன்றும் இல்லைங்க, அம்மா பேசுகிற மொழின்னு அர்த்தம் கிடையாது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
ம்.
எங்கள் அம்மா பேசுகிற மொழிக்கு பேர் தாய்மொழி கிடையாது. என்னை சூழ்ந்துள்ளவர்கள் என்ன மொழி பேசுகிறாங்க அப்படின்றதான் தாய்மொழி, ரைட்டா?
ம்.
அப்போ இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள், தொழில் செய்யக்கூடிய மக்கள், வணிகம் செய்யக்கூடிய மக்கள் இயற்கையாகவே தொடர்பு கொள்ளக்கூடிய பொருள்ல இருந்து, உறவுல இருந்து, சடங்குல இருந்து, சம்பிரதாயத்திலிருந்து எல்லாம் தமிழ்.
ம்.
ரைட்டா? அதனால தாய்மொழி என்பது சிந்திக்கும் மொழி. இது ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். இயற்கையான அறிவியல் பூர்வமா சிந்திக்கிற மொழியில படிச்சாதான் ஒருத்தனுக்கு எல்லாம் புரியும். தாய்மொழி புரியாதவன் எதையும் ஒழுங்கா கற்க முடியாது. அது மட்டும் இல்ல, வியட்நாமிய புரட்சியாளர் ஹோசிமின் சொன்னது ரொம்ப மிக பொருத்தம். ஒருவனுக்கு கனவு எந்த மொழியில் வருகிறதோ அதுவே அவனது தாய்மொழி. ரைட்டா?
ம் ம் ம்
அப்ப சிந்திக்கிற மொழியை தான் தாய்மொழின்னு சொல்ல முடியும். தாய்மொழியில் தான் ஒருத்தன் சிறப்பா சிந்திக்க முடியும். இப்ப அது அஞ்சாவதுல ஒரு பொது பரீட்சை மாதிரி, எட்டாவதுல ஒரு பொது பரீட்சை மாதிரி, மூணாவதுல ஒரு பொது பரீட்சை மாதிரி கொண்டு வரணும்னு இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்லுது.
ஓகே.
அப்ப நீங்க மூணு மூணு தடவை பரீட்சை வச்சு பத்தாவதுக்குள்ள தரப்படுத்தணும்னு சொல்றீங்க.
ம் ம்
நாங்க பத்தாவது வரைக்கும் பரீட்சையே வேணாம்ன்றோம், தரப்படுத்தலே செய்ய வேணான்றோம்.
ம்
எதுக்கு? இவங்க அந்த குடும்பங்கள்ல பிள்ளை ஃபெயிலுன்னு தெரிஞ்சிச்சுன்னா படிப்பை நிறுத்திடுறாங்க. தோல் தோல்வியுற்ற குழந்தைன்னு அதை ஒதுக்குறாங்க. அதனால பத்தாம் வகுப்பு வரைக்கும் நம்ம தேர்ச்சியே போட்டிருக்கிறோம், பரீட்சை இல்லாத தேர்ச்சி போட்டிருக்கோம்.
ம் ம்
பரீட்சைனா நடத்துகிறோம், எல்லாமே சோதிக்கிறோமே தவிர அதை அளவுகோலாக வைத்து அவருடைய ஒரு ஒரு ஆண்டை வீணடிக்கிறது இல்லை.
வீண்
ரைட்டா? இப்போ இது உலக நாடுகளில் பின்லாந்து, நார்வே, இப்படி உயர்கல்வி உலகத்திலேயே கல்வி சிறந்த நாடுகள்ன்றது நம்ம எடுத்துக்கிட்ட பாடம்.
ஆ
இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால நூறு வருஷத்துக்கு முன்னால வெள்ளைக்காரன் செஞ்சான்ல அந்த மாதிரி கிரேடிங் சிஸ்டத்தை கொண்டு வந்து இங்க வைக்கிறான்.
ம் ம்
மூணாவதுலயே மூணாவதுலயே பொது பாடம், பொது பரீட்சை, அஞ்சாவதுல பொது பரீட்சை, எட்டாவதுல பொது பரீட்சை.
ம்
இந்த மூணு பரீட்சையிலையும் ஃபெயில் ஆகிற பிள்ளைங்க ரெண்டு லாங்குவேஜ்லேயே ஃபெயில் ஆச்சுங்கன்னா வீட்டில் படிப்பை நிறுத்திடுவாங்க. இந்த பிரச்சனை இருக்கும்போது நீ மூணாவதா ஒரு மொழியை சும்மா படிக்கட்டும்னு எதுக்கு கொண்டு வர்ற? நாங்கள் ரெண்டு மொழியில படிக்க வச்சு அதை ஆளாக்குறதுக்கே அவ்வளோ பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு, அவ்வளவு பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு, அவ்வளோ ஆசிரியர்களை நியமிக்க வேண்டியிருக்கு. அப்போ இதில் மூணாவது மொழி சும்மா படிக்கட்டும் அப்படின்னா அந்த நீ செய் முதல்ல.
ம்
ஒரு மொழியை உருப்படி கிடையாது உனக்கு. ஒரு மொழி இந்திய தவிர உனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, இங்கிலீஷே தெரியறதில்ல. இன்னும் ஸ்கூல்களே ஊர்தோறும் பள்ளிகளே உனக்கு கிடையாது. இருக்கிற பள்ளிக்கூடங்களை பத்து ஊர்ல பள்ளிக்கூடங்கள்ல எட்டு ஊர்ல குழந்தைகள் கம்மியா இருந்தா அதை பூரா அதை பூரா க்ளோஸ் பண்ணுன்னு நீ உத்தரவு போட்டு வச்சிருக்க புதிய கல்விக் கொள்கையில.
ம் ம்
இப்படி லட்சணங்கள்ல வச்சுக்கிட்டு நீங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வர்றதெல்லாம் எந்த எந்த மரியாதையான ஒரு விஷயமும் அல்ல. நீ எங்கள்கிட்ட பாடம் படிக்கிறத விட்டுட்டு நீ உங்களை பார்த்து படிக்கணும்னு சொன்னா இருக்கிற மொழியையும் ஏன் காலி பண்ண பார்க்குறான். அதாவதுங்க, ஒரே விஷயம்தான், இந்தியை அவன் படிக்க சொல்றதுக்கு காரணம் எனக்கு இந்தி மட்டும்தான் தெரியும், நான் சொல்றதை நீ கேள் அப்படின்றது.
ம் ஓ
எங்களுக்கு தாய்மொழி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், நீ கேள்றான்னு சொன்னா கேட்க முடியாதுன்னு சொல்றான்.
ஓகே.
புரியுதா? இப்ப இந்த அதிகார திமிர் புரியுதா?
ம் ம்
அப்ப இவங்க என்னமோ டெல்லி சுல்தான் மாதிரியும் டெல்லி பேரரசர்கள் மாதிரியும் வடக்கத்திய அவங்க பூரா ஏதோ பேரரசர்கள் மாதிரியும் நம்மளாம் இவங்களுக்கு அடிமைப்பட்டவங்க மாதிரியும் கை செயின் போட்டு நிற்கிறவங்க மாதிரியும் இவங்க நம்மளை நடத்துறாங்க.
ம் ம் ம்
புரியுதா? அதனால நம்ம என்ன சொல்றோம், இன்னைக்கு வடக்க இந்திக்கு எதிரான கிளர்ச்சி உருவாயிருச்சு. தாய்மொழி, நம்ம தாய்மொழி ஏன் பறிக்கப்பட்டுச்சுன்னு மகாராஷ்டிரா வரைக்கும் இன்னைக்கு அடி பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாரதிய ஜனதானுடைய கூட்டணி கட்சியை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
ஆனா அதனால இனி தெற்கினுடைய இருமொழி கொள்கையும் சரி, தாய்மொழி கொள்கையும் சரி, அதுதான் நீ வள வடக்கை ஆளப்போகுது. இந்திக்கு சரியான அடி இருக்கு, அந்த மண்ணிலே இருக்கு.
ஓகே.
அதனால இந்த இந்திக்கு கையெழுத்து வாங்க போறேன், காலெழுத்து வாங்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உட்க உட்கட்சி பஞ்சாயத்துக்கெல்லாம் அரசியல் பண்ணக்கூடிய இது தலைமைக்கு குடும்பிடி சண்டை போடக்கூடிய கட்சி பதவிகளுக்கு குடும்பிடி சண்டை போடக்கூடிய ஆளுக பூரா தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு ட்ரெயின் இலவசமாக டிக்கெட் போட்டு அனுப்புகிறோம், வடக்க போயிருங்க, மொத்தமாக போய் அங்கே போய் துண்டறிக்கை கொடுங்க, நோட்டீஸ் கொடுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. இதுதான் நம்ம சொல்கிறோம்.
நன்றி சார்.
நன்றிங்க.